ஸோ கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொண்ணு வந்து பிளாக்மெயில் பண்றா குழந்தை, ஸ்கூலுக்கு போக மாட்டேன், சாப்பிட மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன்னு. ஆனா அந்த பிளாக்மெயில அவ செயல்படுத்தலை. அந்த சூழல் வரும்போது எதுவும் பண்ணிடுறா. ஆனாலும் இந்த பிரச்சனை நமக்கு என்னன்னா, அது இரிட்டேட் ஆகுது, எரிச்சல் ஆகுது. எதுக்கு எடுத்தாலும் பிளாக்மெயில் பண்ணும்போது நமக்கு இங்க கட் ஆயிடுது, கோவம் வருது, அதை எப்படி டீல் பண்றது தெரியல அப்படிங்கிறதான் கேள்வி. அது பதில் வந்து சரியான பதில் தான் சொன்னான். ரெண்டே விஷயம்தான், பிளாக்மெயில் பண்றா, ஆனா அதே மாதிரி ஸ்கூலுக்கே நான் போக மாட்டேன் அப்படின்ட்டு பயங்கரமா ஸ்கூல் டைம் வந்த பிறகும் போகாமல் இருப்பதற்கு பயங்கரமான ஒரு ஸ்டெப்பு வேலைகளை பார்த்தாதான் நமக்கு டேஞ்சர். அப்ப சிம்பிளா புரியுது, அவள் நம்மளை மிரட்டுறா, அவ்வளவுதானே. அப்ப அவ மிரட்டுறா அப்படின்னா அது காமெடி பீஸு அப்படின்னு தானே எடுத்துக்கணும். அதையும் இவ்வளவு கன்சிடர் பண்ணணும். நமக்கு வந்து ஹட் ஆயிடுது, அதுதான் பிரச்சனை. அவ வந்து ஏதாவது நம்மளை வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுனால மிரட்டுறா. மிரட்டுறத வந்து அதை கண்டிப்பா அவ செயல்படுத்த போறதில்லை அப்படின்னா அதை சிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து அதை பாதிக்காம ஈஸியா எடுத்துக்கணும். அதுதான் மெயின். இப்ப ரியாலிட்டி என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்குள்ள நமக்கு என்ன இருக்குன்னா, நம்மளை மிரட்டுறாலே, நம்மளை வந்து ஈஸியா நினைக்கிறாளே, சீப்பா நினைக்கிறாளே, நம்ம கீழே நினைக்கிறாளே அப்படின்னு ஏதோ ஒரு ஈகோ வந்து அந்த மிரட்டலை வந்து நமக்கு பாதிக்குது. அதான் அவன் சொன்ன, மிரட்டுறா பாதினா இதுல என்ன இருக்கு, அது பெரிய விஷயம் இல்லையே, அதை பெருசா கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம் இல்லையே அப்படின்னு. ஒரு படத்துல கூட இந்த சுந்தர்சியும் வடிவேலும் நடித்த காமெடி படம் ஒண்ணு அப்படிதான் இருக்கும். இந்த வடிவேல் வந்து, நீ வாடா, நீ ஏன் ஏரியா பக்கம் வாடா, உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் ஏரியா வந்துடும். ஏரியா வந்தவன் நீ என் தெரு பக்கம் வாடா உன்னை வச்சுக்கிறேன்மா, அந்த தெருக்கே போயிடுவான். இல்ல இன்னைக்கு வந்து என் வீட்டு பக்கம் வாம்மா, அப்புறம் வீட்டு பக்கமே போயிடுவான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து அடிக்கடிக்கு லீவ் விட்டுருக்கேன், பசங்கள்லாம் லீவுல விளையாண்டுட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்றான். அப்ப வந்து அப்ப சுந்தர்சியை வந்து கொஞ்சம் கூட பாதிக்க மாட்டான். அப்ப கூட அந்த ஒரு ஆட்டோல வருவான், இந்த ஏரியா நீ போப்பா, ஒரு காமெடி பீஸ் என்ன சுத்திட்டு நீ வேலையை முடிச்சுட்டு வா, நான் வந்து அவன்கிட்ட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரேன் அப்படின்னு தான் வருவான் சுந்தர்சி.
அப்ப என்ன ஆகுதுன்னா, உண்மை தெரிஞ்சு விட்டதல்லவா, அது செயல்படுத்த போறது இல்லை. ஆனா வீணா நம்மள ஏதோ இல்ல அவங்க ஒரு ஈகோவை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வீணான ஒரு வெற்றி சோடால் தான் அந்த மிரட்டல் அப்படின்னு பார்க்கும்போது அவன் அவன் வந்து ஈஸியாக அதை எடுத்துக்கிட்டான் ஒரு காமெடின்னு. நமக்கு வந்து அது ஈஸியாக எடுக்க விடாம ஒரு ஈகோ தடுத்துது, அதை பெருசுப்படுத்தணும் அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாவது, அந்த மாதிரி சொல்லும்போது நம்ம வந்து அவர் சொன்ன அதுவும் ரெண்டாவது பாயிண்ட், நம் இயல்பில் பாதிக்காமல் நாம் அதை டீல் பண்ணணும். நான் அடிக்கணுமா இல்லை வந்து சாஃப்டா டீல் பண்ணணுமா ஹார்டா டீல் பண்ணணும்னா, ஹார்டா டீல் பண்ணணும்னா நம்ம சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி இருக்கணும், சாஃப்டா டீல் பண்ணணும்னா காந்தி மாதிரி இருக்கணும். அப்ப நம்ம இயல்பு காந்தியா சுபாஷ் சந்திர போஸா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணிடணும். ஆனா சுபாஷ் சந்திர போஸா இருந்தாலும் அதுல ஈகோவும் விருப்பம் இருக்கக்கூடாது, நம்ம பாதிக்கக்கூடாது. காந்தியாக இருந்தாலும் அதுல ஈகோவும் இருக்கக்கூடாது, விருப்பம் இருக்கக்கூடாது, நம்ம பாதிக்கக்கூடாது. ஸோ அதுல நம்ம தெளிவா இருக்கணும். நான் வந்து காந்தியா இருக்க போறேன்னு சொல்லிட்டு கோழையாக பயந்து கொண்டு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடாது. நான் சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி எனக்கு தான் வாய் இருக்குன்ட்டு டமால் டிமால்ட்டு திட்டுறது, அடிக்கிறது, கட் பண்றது அப்படின்னு ஈகோல செயல்படுத்தவும் கூடாது. ஸோ இந்த ரெண்டும் வந்து கரெக்டாக என்ஷூர் பண்ணிட்டு உங்க இயல்புல நீங்கள் பாதிக்காமல் அதை அணுக வேண்டும் என்பதுதான் உண்மை. ஸோ அதே சமயம் எக்ஸ்ட்ரா ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, அந்த எச்சரிக்கை, ஸ்கூலுக்கு போக மாட்டேன், நான் படிக்க மாட்டேன் அப்படின்னா அவ ஒரு மிரட்டு மிரட்டானா அவ கண்டிப்பா போயிடுவான்னு தெரியுது. அந்த போறத வந்து போகணும்னு இருக்கிற எண்ணத்தை நம்முடைய செயல் வந்து போகாம இருக்கு பார்ப்போமேன்னு கொண்டு வராம அது போகணுங்கிறத கூட்டுற மாதிரி ஒண்ணு பண்ணிடணும் வந்துதான், அவ்வளவுதான். இப்ப போகணும் அப்படின்னா அந்த நம்ம இயல்புல நீ மட்டும் ஸ்கூலுக்கு போகாம இருந்துரு, அடுத்து என்ன நடக்கும் பாரு, அப்புறம் தெரியும் நான் யாரு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று அவளே போகணும் தான் நினைச்சிட்டு இருக்கா. இதுல காமெடியா தான் எடுத்துக்கணும், பாதிக்காம இருக்கணும். இந்த போகக்கூடாதுங்கிறதுல நம்ம பயந்து பயந்து இருந்தோம்னா அவளுக்கு கொஞ்சம் ஈகோ வந்து போகாமலும் எப்படி பார்ப்போமே அப்படின்னு வரக்கூடாது. அவளே போகணும் தான் நினைச்சிட்டு இருக்கானே, நம்ம கண்டிப்பா போய்தானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஃபீல தான் நம்ம கொடுக்கணும். அது போகாம இருக்கிற ஃபீல் கொடுக்காம இருப்பதற்கு ஏதேனும் ஒரு டைலாக்கு, ஒரு ஃபீலு, நம்ம வந்து அடுத்த காந்தியடிகள்னா அடுத்து ஏதோ பேச வரும்போது கம்முன்னு இருக்கிறது, ஏன்னா நீ தான் ஸ்கூல் போக மாட்டேன்னு சொன்னல, நீ ஏன் உன்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா சரி, அந்த போகணுங்கிற எண்ணம் வந்து வலுவாவே இருந்து அது கம்மியாகாம பார்த்துக்கணும். ஸோ அது நம்ம இயல்புல நம்ம பாதிக்காம அதை மட்டும் என்ஷூர் பண்ணிக்கிட்டா போதும். மற்றபடி அந்த விஷயத்தை எளிதாக டேக் ஈஸியாக எடுத்துக்கிட்டு எல்லா இடத்துலையும் தான் ஒருத்தர் திட்டுறாங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு காமெடியாக மிரட்டுறதுக்குன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குன்னா எடுத்து கணக்குல வச்சுக்கூடாது. கோபத்துல வந்து கொட்டுறதை வந்து சரி எங்கேயோ கோபத்தை இங்கே காட்டாது அப்படின்ட்டு அதை வந்து போய்க்கிட்டு நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கணும். நமக்கு என்ன ஒரு ஈகோனா எப்படி நம்மளை மிரட்டலாம், எப்படி நம்மளை திட்டலாம் அப்படின்னு நம்முடைய அந்த மனதுல வந்து உள்ள ஏதோ வந்து நமக்கு வந்து கட்டாததே ஹைலைட். அவங்கள புரிஞ்சுக்க நம்ம வந்து முயற்சி இல்லை. அவங்க யாருன்னு அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியா டீல் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம உள்ள ஓடுற அந்த ஹட்டு, பயம், டென்ஷன், கோபம், எரிச்சல் அதுக்கு வந்து ஓரங்கட்டி வச்சுட்டு அதை பார்த்தோம்னா தெரியும். அது ஈஸியா நம்ம இயல்புல அதை டீல் பண்ணிட்டு போகலாம். ஸோ இதுதான் பதில். புரிந்ததா?
ஆ.